செங்கேழடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் பழனியில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய ஆறுமுகம் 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 என்று தொடங்குகின்ற பதினாறு வரிப்பாடல். சந்தம். தான தன தான தன தான தன தான தன தான தன தான தன தந்த தான. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். எருமையில் வாகன புகாசரவணாயனது இசையென மானமுனது என்று மோதும்.
எருமையில் வாகன குகா சரவணாயனது ஈசன் எனம் என மானம் உனது என்றும் போதும். எருமையில் வாகன குகா சரவணாயனது ஈசன் என மானம் உனது என்றும் ஓதும். ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உன்னை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உன்னை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. எருமையில் வாகன குகா சரவணாயனது ஈசன் என மானம் உனது என்றும் ஓதும். ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உன்னை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாழை பொறு மேனியவள் வேல அணி நிலமையில் வாக உமை தந்த வேலே. நீருபடு மாழை பொறு மேனியவ வேல அணி நிலமையில் வாக உமை தந்த வேலே. நீச்சற்கடமோடெனது தீவினையெல்லாம் மடிய நீடுதனில் வேல் விடும் அடங்கல் வேலா. நீசற்கடமோடெனது தீவினையெல்லாம் மடிய நீடு தன்னில் வேல் விடும் அடங்கல் வேலா.
நீருப்படுமாழை பொறு மேனியவ வேல அணி நிலமையில் வாக உமை தந்த வேலே நீசர் கடமோடெனது தீவினையெல்லாம் அடிய நீடு தன்னில் வேல் வீடும் அடங்கள் வேலா. சிரி வருமாற உணன் ஆவி உணமானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம். சிரி வருமாற உண ஆவி உண உணுமானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சிரி வருமாற உணன் ஆவியுணமானை முக தேவர் துணை வாசிகரி அண்டர் கூடன். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். ஆறுமுகம் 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 என்று ஆறு முறை சொல்லி பூதி திருநீற்றை அணிந்து, பூதி என்றாலே திருநீர் தான், விபூதி. ஆகமணி மாதவர்கள் உடலிலே விபூதி பூசி அணியும் பெரும் தவசிகள் தம் பாதமலர் சூடும் அடியார்கள், பாதமலர்களை சூடும் அடியவர்களின் பதமே துணையதென்று, திருவடியே துணையே என்று, துணை என்று இந்த அடியார்களின் திருவடி அவ்வளவு உயர்வு பெற்றது. எப்படி என்றால், ஆண்டவனை கோபித்துக் கொண்டால் ஆண்டவன் பொறுத்துக் கொள்வான். அடியார்களை கோபித்துக் கொண்டால் ஆண்டவன் பொறுக்க மாட்டான். அப்படித்தான் இதற்கு உதாரணம் கூட சொல்லுவார்கள். சூரியன் நேரே நம்மை சுடாது, ஆனால் அந்த ஆற்று மணலிலே, காய்ந்த ஆற்று மணல் இருக்கிறதல்லவா, அதிலே ஒரு பனிரெண்டு மணி அளவிலே, பதினொன்று பதினோரு மணி முதல் காலை பனிரெண்டு பனிரெண்டு ஒரு மணி வரை அதில் நடந்தால் அந்த சூடு பாதங்களை சுட்டு பொதுக்கி பொசுக்கிவிடும். ஆனால் அதே சூரியன் நம்மை மேனியிலே ஒன்றும் செய்யாது. ஏனென்றால் அந்த அடியார்களின் பாதம் மலர்தான் அங்கே மணல் துகளாக இருக்கிறது. எவ்வளவோ பேர் அதிலே அந்த ஆற்றிலே தன்னுடைய நேம நிஷ்டைகளை பற்றி செய்ததால் அந்த மணலுக்கு அவ்வளவு வலு. ஆகையால் தான் மணலை கொண்டுதான் வீடுகள் கூட கட்டுகிறார்கள். ஏனென்றால் நல்ல மணல் கொண்டு நாம் வீடு கட்டினால் வீட்டுக்குள்ளே நல்ல ஆண்டவனின் அதிர்வுகளை நாம் உணர முடியும். ஆகையால் தான் அந்த மண்ணிற்கு அவ்வளவு பிரசித்தி. அதை நாம் மிதிக்கும் பொழுது சூரியன் நம்மை காலை பொசுக்குகிறார். அப்படித்தான் ஆண்டவனும் அடியார்களை நாம் துன்புறுத்தக்கூடாது. திருவடியே துணை என்று கடைப்பிடித்தும் நாளும் ஏறும் மயில் வாகனா, தினந்தோறும் ஏறுவதற்கு அமைந்த மயில் வாகனனே, குஹா சரவணா எனது ஈசா, குகனே சரவணனே என்னுடைய ஈசனே. இந்த கடைக்குறையாக வந்திருக்கிறது. ஈசனே என்பதற்கு ஈச என்று குறிப்பிட்டிருக்கிறார். என் மானம் உனதென்றும் ஓதும், என்னுடைய பெருமை உனது பெருமை முருகா.
என் மானம் உனதென்று ஓதும். முருகா, என்னுடைய பெருமை என்பது உன்னுடைய பெருமைதான், எனக்காக பெருமை கிடையாது என்று அடியார்கள் கூறியும், ஏழைகள் வியாகுலம், ஏழைகள் ஏழை அடியார்களின் மனத்துயர் இதேதென வினாவில் உனை ஏன் இப்படி வந்தது என்று முறையிட்டு கேட்டும் நீ கேளாதிருந்தால் பின்பு உன்னை ஏவர் புகழ்வார்? யார்தான் புகழ்வார்கள்? அடியார்களுக்கு துன்பம் வருகிறது என்றால் அதை நீக்க வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? ஆகையால் யார் புகழ்வார்கள் அடியார்களுக்கு இப்படி வந்தால் என்று வினவுகிறார் அருணகிரிநாதர். யார்தான் புகழ்வார்கள்? மறையும் என் சொல்லாதோ? வேதங்களும் தாம் பின்பு உன்னை என்னதான் சொல்லாதோ? வேதமே சுப்பிரமணியோம் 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 என்று நாலு முறை பிரயோகிக்கிறது. ஏனென்றால் பிரயோகம் எப்பொழுதும் மூன்று முறைதான் இருக்க வேண்டும். ஆனாலும் சுப்பிரமணியோம் என்ற பிரயோகத்தை அந்த மூன்று முறை சொல்லியும் அதற்கு போதாது என்று தோன்றி நான்காவது முறையாக சுப்பிரமணியோம் என்று கூறி முடிப்பார்கள். வேதத்திலே நீருபடு மாழை பொறு மேனியவர், திருநீறு துளங்கும் பொன்னார் மேனியை உடையவ உடையாய் வேல அணி நீலமயில் வாக, வேலனே அழகிய நீலமயில் வாகனனே, உமை தந்த வேலே உமையால் பெற்ற முருகவேலே, நீசர் தம்மோடு அசுரர்கள் அனைவர்களுடனும் எனது தீவினையெல்லாம் மடிய, அசுரர்களை அழித்த போது இந்த அடியார் அடியனுடைய தீவினையையும் அழித்து விடப்பா முருகா, என்னுடைய தீவினை யாவும் மடிந்து ஒழிய அதையும் அழித்துவிடு. நீடு தனிவேல் விடு, நீண்ட ஒப்பற்ற வேலாயுதத்தை செலுத்திய மடங்கல் வேளா, வடகாகினி போன்ற உக்கிரகமான வேலவனே முருகா.
சீறி வரும் மாறவுணர் கோபித்து வந்த பெரும் அசுரன் கஜமுகாசுரன். கஜமுகாசுரன் ஆவியுனும் ஆனைமுக தேவர் துணைவா, உயிரை உண்ட ஆனைமுக தேவரின் தம்பியே. சிகரி அண்டகூடம் சேரும் மலை சிகரம் வான் முகட்டை தொடும் அழகார் பழனி வாழ் குமரனே, அழகு நிறைந்த பழனியில் வாழும் குமரனே. பிரம்மதேவர் வரதா, பிரம்மதேவருக்கு வரம் தந்தவனே முருகா தம்பிரானே, முருகனே தம்பிரானே என்று குறிப்பிடுகிறார் அருணகிரிநாதர். ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசனென மானமுனதென்று மோதும் ஏழைகள் வியாகுலம் இதேதன வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழைகள் வியாகுலம் இதேதன வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசனென மானமுனதென்று மோதும் ஏழைகள் வியாகுலம் இதேதன வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ, என் சொல்லாதோ. நீருபடு மாழை பொறு மேனியவ நீர் வேளார் நீருபடு மாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீருபடு மாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர் கடமோடெனது தீவினை எல்லாம் அடிய நீடுதனில் வேல்விடும் அடங்கல் வேலா. நீசர் கடமோடெனது தீவினை எல்லாம் அடிய நீடுதனில் வேல் விடும் அடங்கல் வேலா. சீறி வரு மாறவுணர் ஆவி உண மானமுக தேவர் துணை வாசிகரி அண்டர் கூடம். சீறி வரு மாறவுணர் ஆவி உணமான ஆனைமுக தேவர் துணை வாசிகரி அண்டர் கூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே, முருக தம்பிரானே. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணியா மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே மது துணை என்று நாளும் ஏறுமையில் வாகன குகா சரவணா எனது ஈசனென மானமுனது என்று மோதும் ஏழைகள் வியாகுலம் இதேதன வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர் கடமோடெனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் அடங்கல் வேலா. சீறி வரு மாறவுணன் ஆவி உணமானை முக தேவர் துணை வாசிகரி அண்டர் கூடம் சீறி வரு மாறவுணன் ஆவி உணம் ஆனை முக தேவர் துணையா வாசிகரி அண்டர் கூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் மு தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.